ஆனா நாம விடுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? வெள்ளைப்பூடுவால பிழையான தருணத்துல பாவிக்கிறதால சில உயிர் போகும். நடைமுறையில உள்ள திடீர்னு ஒருத்தருக்கு நெஞ்சு வருத்தம், உடனே என்ன செய்யற, ரெண்டு பல்ல கொடுத்து ஏதோ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் மாதிரி ரெண்டு பூண்டை வறுத்து கொடுத்து இல்லாட்டி ரெண்டு பூண்டை இடிச்சு கொடுத்து படுங்கிற, காலையில எழும்ப மாட்டார். வெள்ளைப்பூடு ஹார்ட்டை பாதுகாக்குதா? ஹார்ட் அட்டாக் வராம தடுக்குதா? எஸ், தடுக்குது. எப்படி? நீண்ட காலத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சரியான முறையில சரியான அளவுல எடுக்கிறதால ஹார்ட் அட்டாக்ல இருந்து தடுக்குது. அப்படின்னா என்ன? சரியான காலம்னு சொன்னா வெள்ளைப்பூடுவை குறைஞ்சது நீங்க 2 to 3 month, 2 to 3 மந்த்துக்கு பாவிக்கணும். அதுவும் 1 2 1 2 கீத் பல்லு இல்லாட்டி வெள்ளை பூண்டுட 1 2 அளவுல பாவிக்கணும். இல்லாட்டி அதுக்குரிய சப்ளிமெண்ட் லைக்கும் டேப்லெட் ஃபார்ம்ல கேப்சூல் ஃபார்ம்லைக்கு அதுக்குரிய அளவுல உள்ள டெய்லி பாவிக்கணும். ரைட், என்ன வகையில பாவிக்கலாம்? பச்சையா பாவிக்கலாம், குக் சமைச்சு பாவிக்கலாம். இதன் மூலம் ஹார்ட் அட்டாக்கை பாதுகாக்கப்படும். பச்சையா 1 2 பல் டெய்லி ஒரு 3 மந்த்துக்கு எடுத்தால் ஹார்ட் ஹெல்த்தை பாதுகாக்கும். அது எப்படி ஹார்ட் ஹெல்த்தை பாதுகாக்கும்? அது என்ன செய்யும் தெரியுமா? பிளட் ப்ரெஷரை குறைக்குது. கொலஸ்ட்ரால்ல பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால்னு LDLன்னு ஒரு கொலஸ்ட்ரால் இருக்குது, அந்த கொலஸ்ட்ராலை குறைக்குது. நம்மளோட ரத்த குழாயில ரத்தம் உறைததுக்கு தானே, ரத்தம் உறைறதால ஹார்ட் அட்டாக் பாரிசவாதம் எல்லாம் வரும், அதை தடுக்குது, குறைக்குது. அப்ப இது மூணையும் குறைக்கிறதால ஹார்ட் அட்டாக் வாரத்தையோ பாரிசவாதம் வாரத்தையோ குறைக்குது. அப்ப 3 மாசம் பாவிக்கிறதால ஹார்ட் அட்டாக் வாரது குறையுது. ஆனா நாம விடுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? வெள்ளைப்பூடுவால பிழையான தருணத்துல பாவிக்கிறதால சில உயிர் போகும். நடைமுறையில நடக்கிற சம்பவம். ஒரு இரவுல திடீர்னு ஒருத்தருக்கு நெஞ்சு வருத்தம், உடனே என்ன செய்யற, ரெண்டு பல்ல கொடுத்து ஏதோ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் மாதிரி ரெண்டு பூண்டை வறுத்து கொடுத்து இல்லாட்டி ரெண்டு பூண்டை இடிச்சு கொடுத்து படுங்கிற, காலையில எழும்ப மாட்டேன். அது வந்து எமர்ஜென்சி. எப்ப எமர்ஜென்சிக்கு நீங்க ECG எடுத்து அது ஹார்ட் அட்டாக் இருந்தால் அதுக்குரிய மருத்துவத்தை பண்ணி அதுல இருந்து காப்பாற்றப்பட்டு வந்துக்க பிறகு ஒரு 3 மாசத்துக்கு இப்படி செஞ்சால்தான் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கை பாதுகாக்கும், ஹார்ட் ஹெல்த்தியா வச்சுக்கொள்ளும். Thank you.